ஏசாயா தீர்க்கதரிசியினுடைய புஸ்தகம் நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை பாருங்கள்.
Book of Isaiah, chapter forty-five, verse two.
நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
I will go before thee and make the crooked path straight.
அப்படின்னாலும் ஆண்டவருக்கு தெரியும், உனக்கு முன்னாலே நிறைய கோணலான வழிகள் இருக்கின்றன,
So it means God knows the many crooked paths before you.
நீ பயப்படாதே, உனக்கு முன்னாலே போய் நான் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன்.
Fear not. I will go before you and make all the crooked paths a straight one.
நீங்கள் இந்த நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், இது வந்து கோரேஸ் என்ற ஒரு ராஜாவுக்கு சொல்லப்பட்ட ஒரு தீர்க்க தரிசனம்.
When you read this chapter forty-five, this was a prophecy said to a king named Cyrus.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
ஏசாயா தீர்க்கதரிசி இந்த தீர்க்க தரிசனத்தை உரைத்த போது கோரேஸ் பிறக்கவே இல்லை.
When Isaiah the prophet prophesied this prophecy, this Cyrus was never born.
ஏசாயா தீர்க்க சொன்னதிலிருந்து நூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த கோரேஸ் பிறந்தான்.
This Cyrus was born one hundred seventy-five years after the prophecy being prophesied by Isaiah.
நூற்றி எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பதாக அவனுடைய பெயரை சொல்லி, அவனுக்கு செய்ய போகிற காரியத்தை சொல்லி, அவனுடைய ஊழியத்தை சொல்லி, அவனுடைய ராஜரீகத்தை சொல்லி தேவன் முன்குறித்த தேவன்.
So God is a predestining God that He has foretold the things even before one hundred seventy-five years about this man, his name, his kingdom, his things in the ministries that he's supposed to do.
இந்த கோணலானவைகளை எல்லாம் செவ்வையாக்குவேன், வெண்கல கதவுகளை உடைத்து இருப்பு தாழ்பாள்களை முறித்து பொக்கிஷங்களை தருவேன் என்று கோரேசுக்கு சொன்ன தீர்க்க தரிசனம் நிறைவேறுவதற்கு இந்த தீர்க்கன் சொல்லி இருநூற்றி பதிமூன்று வருஷங்கள் ஆனது.
So he took two hundred thirteen years for this prophecy to, to be fulfilled, as he said that he will make the crooked path straight and he will break the piece of...
அப்படியானால் இருநூற்றி பதிமூன்று வருஷங்களுக்கு முன்னதாக கோரேஸ் என்று ஒருவன் பிறப்பான்.
So before, it means that two hundred thirteen years before, a man named Cyrus will be born.
அவனுடைய பிறப்பு, அவனுடைய பெயர், அவனுடைய ராஜரீகம், அவன் செய்ய போகிற வேலைகள் எல்லாவற்றையும் தேவன் அறிந்து அவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தார்.
About his birth, about his name, about his kingship, all the works that he's going to do. God knew everything about him and he has prophesied about him.
அப்ப நான் தாழ்மை விசுவாசிக்கிறேன், ஒரு தேவனை அறியாத ஒரு புறஜாதியான கோரேசை குறித்து தேவன் அவ்வளவு திட்டங்களை வைத்திருப்பார்.
So I humbly believe,
ஆனால் உங்களையும் என்னையும் குறித்து தேவன் திட்டம் வைத்திருக்கிறாரா இல்லையா?
if God could have so much of plans for a person who is a Gentile, who is, doesn't know God, will God have plans for you and me or not?
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory be to the name of God.
தேவன் நம்மை தம்முடைய அனாதி தீர்மானத்தின்படி அழைத்தார்.
God has called us according to his eternal purpose and calling.
தேவன் நம்மை முன்னமே முன்குறித்தார்.
God has already predestined us.
தேவன் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார்.
And whomever God predestined, he has called them.
தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக.
Glory to be the name of God.
நான் அடிக்கடி சொல்லுகிறது போல, தேவன் நம்மை முன்குறித்தார் என்பதை Pavul தன்னுடைய வாழ்க்கையில அனுபவித்த போது,
As we see very often, When Paul experienced that God has predestined in his life,
Pavul வந்து நீங்க அந்த வரைக்கும் அவன் ஒரு தூஷிக்கிறவன்,
as far as we know, he is a blasphemer, he is a persecutor, he is a murderer.
அவன் துன்பப்படுத்துகிறவன், அவன் கொலை செய்தவன். தேவன் அவனை தெரிந்து கொண்டார்.
But God has chosen him.
அவர் தெரிந்து கொண்ட பொழுது அவர் கடிதம் எழுதின சபை எழுதினார்.
When God chose him, when he wrote a letter to the church,
கலாத்தியர் முதலாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலே, என்னுடைய தாயின் கர்ப்பத்தில் இருக்கும் போதே தேவன் என்னை பிரித்தெடுத்தார்.
in Galatians one fifteen, he separated me from my mother's womb.
பவுலுக்கு ஒன்று தெரிந்தது, நான் செய்த நன்மையினாலேயோ, நான் செய்த புண்ணியத்தினாலேயோ, நான் கொடுத்த காணிக்கையினாலேயோ, நான் செய்த நன்மையான காரியங்களாலோ,
Paul knew one thing, not because of the deeds he did, not because of the good things that he did, not because of the offerings he offered, not because of the good things that he has done, not because of the works,
கிரியைகளாலே அல்ல, தேவன் ஒரு பெரிய தீர்மானத்தோடு என்னை அழைத்திருக்கிறார்.
but God has called with a great purpose.
முன் குறித்ததை அழைத்திருக்கிறார்.
He has predestined and called him.
நான் யோசித்து பார்த்தேன், இந்த கோரேஸ் ஒரு அந்நிய ராஜா,
I thought about it. This Cyrus is a very Gentile person.
ஒரு தேவனை அறியாத ஒரு விக்கிரக இடங்களை ஆராதித்த ஒரு மனுஷன்.
He's an idolater who doesn't know about God.
அவனுடைய வாழ்க்கை தேவன் முன்குறித்து தேவன் சொல்லி அழைத்திருப்பாரானால்,
If God could predestine his life and call him, uh, choosing him, so you think about it.
நீங்க நினைச்சுக்கங்க, தேவன் என்னையும் முன் குறித்திருக்கிறார்.
God has already predestined me.
என்னுடைய வாழ்க்கையிலே வருகிற கோணலான காரியங்கள்,
All the crooked things that come in my life, all the evil things that come in my life,
தவறான காரியங்கள், அவைகளை எல்லாவற்றையும் சீர்படுத்தி என்னுடைய வழியை ஆண்டவர் செவ்வை பண்ணுவார்.
God will separate all those things and put in order and make my path straight.